நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
அடுத்தபடியாக நெற்குப்பை வைரவஞ்செட்டியார் அவர்களை உங்களிடத்திலே சில நொடிகள் பேசும்படி அழைக்கிறேன்.
வணக்கம். இந்த குழுவுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிறுவாபுரி என்பது ஆரம்ப காலத்தில் ரொம்ப சிரமமாக இருந்து நாங்களாம் வரும்போது இவங்கெல்லாம் எவ்வளோ சிரமம் சிரமப்பட்டாங்கிறது எனக்கு தெரியும். அப்போ இந்த வெள்ளி அங்கி அனைத்துக்குமே இன்றைக்கி எண்பது கிலோவில் ஆறாயிரம் ரூபாய்க்கு எல்லாத்தையும் வாங்கி செஞ்சு நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ இந்த விடுதியெல்லாம் இல்லாததுனால நம்ம வந்து கோயிலே ஒப்படைச்சிட்டோம். அதை அது எல்லாருக்கும் தெரியும். அவங்க ட்ரஸ்டி எல்லாம் இந்த விடுதியெல்லாம் கட்டங் கட்டங்காலத்துல நம்ம எல்லாருமா சேர்ந்து ஆறாயிரம் ரூபாய் இடைக்கு எண்பது கிலோவுக்கு இந்த முருகனுக்கு பூரா வெள்ளி அங்கி செஞ்சோம். அதை நம்ம பாதுகாப்பு இல்லாததுனால நம்ம பிற பிற்காலத்தில் கோயிலே ஒப்படைச்சிட்டோம். இன்றைக்கி இந்த விடுதியெல்லாம் இருக்கும்போது நமக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு செஞ்சுருக்காங்க. ஆரம்ப காலத்துலேருந்து சிதம்பரம் அது அவங்க செல்வநாதன்னு, அவங்க முத்துராமண்ணு, மற்ற மீனாட்சுந்தரனு எல்லோரும் நம்ம தெரியும். அந்த காலத்துலேருந்து இதெல்லாம் எவ்வளோ சிரமப்பட்டுருக்குன்னு. இன்றைக்கி வந்து ஈஸியாக கட்டலாம், அன்னைக்கு கட்டுறது சிரமம். இந்த விடுதி கட்டும்போதே ரொம்ப சிரமம். இங்கே வீதியெல்லாம் இல்லை, லைட் இல்லை, எல்லாமே இல்லை. அப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த முருகனுக்கு வந்து அன்றைக்கி கிட்டத்தில் போய் இருந்து எல்லோரும் பார்ப்போம், அபிஷேகம் பார்ப்போம். இன்றைக்கி நம்ம ஐயர்கள் தயவோடு தான் நம்ம போக வேண்டியது இருக்குது. அதனால் இந்த விடுதியெல்லாம் வந்துட்டால் எல்லோரும் தங்கி பத்து நாள் பதினோரு நாள் முருகன்கிட்ட அவங்க ஐயா சொன்ன மாதிரி ஒரு பிரார்த்தனையை நம்ம உண்டு பண்ணிக்கிட்டு பதினோரு நாள் தங்குறோம்னெல்லாம் இனிமேல் நம்ம நம்ம வீட்டிலேருந்து வந்து போகாமல் இங்கேயே வந்து தங்கி பார்க்கக்கூடிய இதை உருவாக்கின இந்த ட்ரஸ்டி அவர்களுக்கு எல்லாருக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
அடுத்தபடியாக அண்ணன் ஐயா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி ஏஆர்எல் ஐயா அவர்களுடைய மகன் இப்பொழுது நமக்கு ஆசி வழங்குவார்.
முதற்கண் என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். பழனி அருளாடி ஐயா அவர்களுக்கும் அண்ணன் சிடி வள்ளியப்பன் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் மேடையில் வீற்றிருப்பவர் அனைவருக்கும் இந்த விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹார்பர் சிதம்பரம் அண்ணனும் மீனாட்சி சுந்தரம் அண்ணனும் ஒரு நாள் என்னுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த வாஸ்து பூஜைக்கு நீங்கள் அவசியம் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டார்கள். எந்த மறுப்பும் சொல்லாமல், அண்ணன் இது என்னுடைய பாக்கியம், இந்த மாதிரி சன்னிதானத்தில் நம்ம நகர விடுதிக்கு அடிக்கல் நாட்டு விழாவுக்கு என்னை நீங்கள் கூப்பிட்டதுக்கு நான் செஞ்சுருக்கிறது எங்கள் பெற்றவர்களுக்கு பிறந்தது புண்ணியமாக நினச்சிக்கிறேன்.
என் அப்பா மூலமாக அனைவருக்கும் தெரிந்ததே, என் அப்பா மூலமாக இந்த விடுதிக்காகவும் சன்னிதானத்தில் நமக்கு கிடைக்க வேண்டிய மரியாதைக்காகவும் நான் ஒரு சிறு துரும்பாக இருந்து உதவி செய்திருக்கிறேன். என் அப்பா இன்று இல்லை என்றாலும் நான் அதை என் மூலமாக என் தம்பி இப்போ ஒரு நல்ல பதவியில் இருக்கிறதுனால, அறநிலையத்துறையிலையும் எங்களுக்கு பழக்கம் இருக்கிறதுனால நம்ம உள்ள மரியாதையை விட்டு கொடுக்காம அதுக்கு எது வேணாலும் இந்த ட்ரஸ்ட்டு மூலமாக கேட்டால் நான் செய்ய கடமைப்பட்டேன். நன்றி, வணக்கம். இது பெரிய பாக்கியம். சிறுவாபுரி முருகன் சன்னிதானத்தில் நம்ம நகர விடுதியில் இந்த வாசு பூஜைக்கு என்னை கூப்பிட்டதுக்கு என் வாழ்நாள் வரைக்கும் நான் மறக்க மாட்டேன். மீண்டும் ஒரு முறை நன்றி கூடி இங்கிருந்து விடைபெறுகிறேன்.
பூமி ராமநாதன் அவர்கள் சில நொடிகள் பேசுவார்கள்.
இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு நானும் பல வருடங்களாக வந்து கொண்டிருக்கிறேன். ஆவணி மாத கிருத்திகை அன்னதானத்தை நான் நடத்தி கொண்டு வந்துகிறேன், என்னுடைய மூலமாக நடத்துகிறேன். மேலும் நல்ல வளர்ச்சி பெற்று வந்து கொண்டு இருக்கிறது. முருகன் என்றுமே நல்ல நம்ம ந- நகரத்தார்களுக்கு முருகன் ஒரு பெரிய ஒரு இதாகும், கடவுளாகும். அதனால் அந்த வளர்ச்சிக்கு நானும் என்னால் முடிந்ததை பண்ணுவேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கீழ்ச்சிப்பட்டி வள்ளியப்பன் அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சிறுவாபுரி பாத யாத்திரைக்கு நான் வந்து இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்து சிறப்பாக இருக்கிறதுக்கு காரணம் நம்ம நாட்டான் சிதம்பரம் அண்ணன். அவங்களுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். எங்கள் தந்தையாரிடம் வந்து கேட்டுக்கொண்டு பல ஆண்டு காலமாக காலமாக நாங்கள் வந்து இந்த ஆடி கிருத்திகைக்கு இங்கே தொண்டு செஞ்சிட்ருக்கோம். அண்ணன் வந்து திடீர்னு ஒரு நாள் ஆர்பர் சண்முகன் அண்ணன் ஒரு நாள் திடீர்னு இந்த மாதிரி விடுதி கட்ட போகிறோம்னு கேட்ட உடனே என் மனைவி வந்து சிறுவாபுரிக்கு ரொம்ப நீங்களும் சாரி ரெண்டு பேரும் கேட்ட உடனே அவங்களோட நாங்கள் ரெகுலராக அந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கிறது பழக்கம். ஆடி இந்த ஒரு ஒரு கார்த்திகைக்கு இங்கே வடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து சிறப்பாக இங்கே வந்து சாப்பிட்டு போகும்போது நம்ம ஏன் முருகனுக்கு ஒன்று செய்யக்கூடாதுன்னு நினைக்கும் போது நான் வந்து பழனிக்கு ஒரு ரூம் கொடுத்து சிறப்பாக பண்ணியிருக்கேன். அவளுடைய ஆசை சிறுவாபுரி கொடுக்கணும்னு, அதனால தான் இன்றைக்கி ஒரு ரூம் கொடுக்கறதுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிது எங்களுக்கு. இந்த குழு மென்மேலும் சிறப்பாக வளர்றதுக்கு எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனை வணங்கி நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக இந்த ஊர் பெரியவர் ஜமீன்தார் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்கள் அனைவருக்கும் என் சார்பிலும் கிராமத்தில் சார்பிலும் நன்றி கலந்த வணக்கம். அதேபோல் விழாவை சிறப்பிக்க வந்திருக்கிற இரு பாலாருக்கும் என்னுடைய சார்பிலும் கிராமத்தின் சார்பிலும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாத யாத்திரை குழு எங்கள் கிராமத்தில் வந்து பூஜை படுறதுக்கு மிகவும் மகிழ்ச்சி. இது மேலும் மேலும் நன்றாக வளரணும். அதனுடைய ஒத்துழைப்பு அனைவரும் இதே மாதிரி கடைசி வரை இருக்கணும். அதனால் நீங்கள் அனைவரும் இருந்து இருக்கணும். அதே மாதிரி கோயிலுடைய வளர்ச்சிக்கும் உங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கணும். ஐயா சொன்னார், நான் வர சொல்ல பாதை இல்லை, லைட்டு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னாரு. இப்போ வளர்ந்துருக்கு, வளர்ந்து வந்து பிரயோஜனம் இல்லை. இன்னும் உங்கள் ஒத்துழைப்பு தொடரணும். இப்போ ஒரு வழி பாதையை இரு வழி பாதையாக்கணும்.
அதுக்கு நீங்கள் ஒன்றும் காசு கொடுக்க வேண்டியதில்லை. உங்களையோ உங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அரசியலில் சொல்லி அதை ஒரு வழி பாதையை இரு வழி பாதையாக்குறது, ஒரு வழக்கை ரெண்டு வழக்காக மாற்றுறது, இது அதே மாதிரி கோயில் நிர்வாகமும் நல்லா நடத்துறதுக்கு நீங்கள் அறநிலையத்துறையில் நீங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பு அவசியம் தேவை. நீங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பு நல்லா கொடுக்கணும். கோவில் மேலும் சிறப்பாக இருக்கணும், கிராமம் நல்லா சிறப்பாக வரணும், உங்களால் வளர்ச்சி அடையணும். ஆகவே இதே மாதிரி நீங்கள் இதை ஒத்துழைப்போடு இருந்து அனைவரும் இதே மாதிரி ஒத்துழைப்பாக ஒன்று கூடி நல்ல மாதிரி நடத்தணும்னு கேட்டு சிறுவாபுரி முருகன் சார்பில் அனைவரும் நல்லா இருக்கணும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஜெயம் முதலியார் அவர்கள் உரையாற்றினார்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த மாதிரி நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது நாம் செஞ்ச புண்ணியமாக தான் இருக்கணும். ஏன்னா இவங்க சிறப்பு அழைப்பாளராகவும் அமை அமை அனை அழைத்து எங்களை சிறப்பித்ததற்கு, கிராம பொதுமக்களை சிறப்பித்ததற்கு நகரத்தார் பெருமக்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆரம்ப கட்டத்திலிருந்து மிக சிரம சிரமப்பட்டு பல்வேறு இன்னல்களுக்கிடையே சிதம்பரம் செட்டியார் அவங்க குழுவினர்கள்லாம் இந்த இதை ஆரம்ப நிலையிலிருந்து மிக சிறப்பாக கொண்டு வந்து இந்த நிலைக்கு அழைத்து வந்து சேர்த்திருக்கிறதாக இது மேலும் சிறப்பாக இப்போ இன்னொரு சத்திரம் இப்போ வெளியிலேருந்து நான் வந்து நிறைய இட இதில் வந்துட்டு என்எஸ்எஸ்ஸு இந்த மாதிரி கிராம நிகழ்ச்சிகள்லாம் நடத்துறதுக்கு இந்த சத்திரத்தை தான் உபயோகிக்கிறோம். கிராமத்துக்குன்ட்டு இவ்வளோ காலமாக இங்கே இருந்தாலும் நாங்கள் கிராமத்துக்கு ஒரு பொது சத்திரம் கிடையாது. உங்களுடைய சத்திரத்தை தான் பயன்படுத்திக்கிறது நாங்கள் ரொம்ப பெருமையாக கருதுகிறோம். இதுவே வந்து ஒரு உங்களுடைய அமைப்புக்கு மிக சிறப்பானது இன்னும் சொல்லலாம். பல்வேறு பொது நிகழ்ச்சிகளை நடத்துறதுக்கு வந்து சி சிரமப்பட்டு நடத்துறதுக்கு உண்டான பொது நிகழ்ச்சியை கேன்சல் ஆகி போகிறதுலாம் இருக்குது. இட வசதி இல்லை. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டிலாம் வந்து இங்கே என்எஸ்எஸ் கேம்ப் நடத்திட்டு போகிறாங்கன்னா இட வசதிக்காக திரும்ப திரும்ப வந்து எங்களை கேட்குறாங்க. ஏன்னா ஒவ்வொரு யூனிட்டு இதாகும்போது திரும்ப வந்து கேட்குறாங்க. இது மாதிரி ஒரு வெளியிருந்து க கல்வி முறையும் சமூக சேவையாக இருக்கட்டும் எதுலேக்கும் இந்த சத்திரத்தை வந்துட்டு உபயோகப்படுத்துறதுக்கு ஒத்துழைப்பும் ஒத்துழைப்பையும் கொடுக்குறீங்க. இது ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமைப்பாகவும் இருக்குது. இதை மேலும் விரிவாக்கம் பண்ணுறீங்கன்ற போது எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வசதி வாய்ப்பு அதிகமாகுதுன்னு தான் நாங்கள் சொல்ல முடியும். ஏன்னா இந்த சத்திரத்தை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு எங்கள் கிராமத்துக்கு கிடைக்கிறதுன்றது மாதிரி நாங்கள் வெறும் சொன்ன எங்களால் அனைத்து கூடிய அனைத்து ஒத்துழைப்புகளையும் கொடுப்பதற்கு ச இது ச இது ஒத்துழைக்கிறோம். நீங்கள் அனைவரும் இதை மேன்மேலும் சிறப்பாக நடத்தி இது போன்ற வருங்காலங்களிலும் இதை விட சீரும் சிறப்பாக நடைபெற வேண்டும், தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
பெரியவர் சொன்னார், குலதெய்வம் நான் சொல்கிறவங்களாம் அதெல்லாம் சொல்லுவேன், ஏங்க எல்லாம் இங்கேயே ஓடியாடுறீங்க, முதல்ல குலதெய்வ வழிபாடு தான், அதை விட்டு முடிச்சுட்டிங்களா, இல்லைங்க போகவே இல்லைன்னு தான் சொல்லுவார் அவர். அதை பற்றி நிறைய உதாரணங்களும் கூட சொன்னார். உண்மையிலே அதை ரொம்ப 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 தொழுவும் எல்லாருமே மறந்துட்டாங்க. அதை நான் கிண்டலாக சொல்லுவேன், அழகாக இருக்கிறவங்க அழகாக இருக்கிறவங்கன்றதுக்கு ஐஸ்வர்யா அம்மான்னு சொல்லிப்பீங்களா? நமக்கு எதுவோ அதுதானே கும்ப குலதெய்வம்னு சொல்லிக்கணும். அதை விட்டுட்டு எங்கே எல்லாம் ஓடுறாங்களோ அங்கேயே நம்ம ஓடணும். அதுதான் நான் சொல்ல விரும்ப விரும்புகிற முக்கியமான கருத்து. அதை மனசில் ஆழமாக பதிவு வச்சுங்க. அதுக்கடுத்து சில அது முக்கிய, ஏன்னா குலதெய்வம்னு நம்ம வந்து நம்ம பெற்ற அம்மா அப்பாவை நம்ம மறந்துடக்கூடாது. அத்தகைய சிறப்பு குலதெய்வத்துக்கும் உண்டு. குலதெய்வத்து மூலமாக நம்ம இப்போ நம்ம பிறவி எடுத்துருக்கிற போது அந்த குலதெய்வ வழிபாடு வந்து மிகச்சிறப்பாக சொல்கிறாங்கன்னா, நான் அடிக்கடி வலியுறுத்துறது வர்றவங்களுக்கெல்லாம் போனீங்களா உங்கள் கோயிலை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்பேன். உங்கள் கோயிலை பார்த்தா தான் மற்ற கோயிலை நீங்கள் பார்க்க முடியும். மற்ற கோயில் பிரம்மாண்டமாக இருக்கலாம், சிறப்பாக இருக்கலாம், கலை நுணுக்கத்தோடு இருக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒரு ரசனை ஒன்று. அது வந்து ஒன்று குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு. சிலருக்கு வந்து விருப்பமான தெய்வத்தை வழிபடுறது, அவங்களுக்கு பிடிச்சி போயிருக்கும் ஒரு தெய்வம், அதை வழிபடுறது. ஆனால் முதல்ல குலதெய்வம், அதுக்கடுத்து இஷ்ட தெய்வம், அப்படி தான் வச்சுக்கிட்டோம். அதையும் சி ஐயா அவர்கள் சிறப்பாக சொன்னார். ரெண்டாவது உங்களுக்கே உண்டான சமூக தொண்டு, அதுலேயும் பெரும் பங்களிப்பு அளித்து செஞ்சுருக்கு. அதை வந்து உங்களுடைய வருவா வருவாயிலே ஒரு பகுதியை இன்னும் இது த தான தர்மங்களுக்குன்னு ஒதுக்குறீங்கன்னு. மற்ற கம்யூனிட்டிங்களை அது மாதிரி எதுவும் இருக்கிறதா எனக்கு தெரியல. நானும் எங்கள் கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க எவ்வளோ சொல்லி பார்க்குறோம், எதுவும் ஒத்து ஒரு சின்ன ரூம் கூட கட்ட முடியல எங்களால். அதுதான் பெரிய விஷயம். ஆகவே இது இந்த அளவுக்கு இவ்வளோ காலம் நீண்ட காலத்துக்கு ஒத்துழைப்போடு இந்த கொண்டு போகிறது மிக அதாவது பெரும் பணி அப்படி தான் சொல்ல முடியும், அரிய பணி. இதை மேன்மேலும் தொடரும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக டைகர் சுப்பிரமணியன் அவர்களை பேசும்படி அழைக்கிறேன்.
இங்கே வருகை புரிந்துள்ள ஐயா அருளடியார் அவர்களுக்கும் மற்றும் அண்ணன் வள்ளியப்பண்ணன் அவர்களுக்கும் மேடையிலே விட்டிருக்கும் அனைவருக்கும் இந்த விழாவுக்கு வருகை புரிந்துள்ள நகரத்தார் பெருமக்களுக்கும் ஆட்சிமார்களுக்கும் மற்ற ஊர் ஊர் சார்ந்தவர்களுக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இந்த சிறுவாபுரிக்கு ஒரு சின்ன ஒரு இதை மட்டும் பதிவு பண்ணிவிட்டு நான் அமர்ந்துடுறேன். இந்த சிறுவாபுரிக்கு நான் வந்ததே ஒரு பெரிய ஒரு அதாவது ஒரு ஆக்சிடெண்ட்டுன்னு தான் சொல்லலாம். அதாவது நான் வந்து முன்னாடி ரெகுலராக வந்து அம்பத்தூரில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அம்பத்தூரில் வேல் பூஜை நடந்துக்கிட்டு இருக்குது, இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் தான் நான் ஃபுல்லாக வந்து அம்பத்தூர் வேல் பூஜைக்கு எப்போதுமே வந்து ரொம்ப ஈடுபாடாக இருப்பேன் அந்த வேல் பூஜையில் அம்பத்தூரில். இந்த சிறுவாபுரியில் என்னை அழைச்சாங்க. அதில் இருந்து இன்றைக்கி வரை நான் சிறுவாபுரிக்கு வந்துக்கிட்டு இருக்கேன் தொடர்ந்து. ஆனால் அம்பத்தூருக்கு இன்றைக்கும் ஒரு பெரியவர் வந்து என்னிடம் வந்து நான் அதுக்கான என்ன எப்போதும் கொடுக்குறோனோ அதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அம்பத்தூருக்கு வேல். அவரும் முருகனும் எனக்கு வேண்டியவர் தான். இந்த ஊர் அந்த முருகன் என்னை கதவடைத்தார், இந்த முருகன் எனக்கு வழி திறந்து விட்டார். ஆகவே எங்கிருந்தாலும் நான் முருகனை கும்பிடுவேன். நாங்கள் மா ஆடி மாதம் ஒவ்வொரு மாதமும் எங்கள் வீட்டிலே ரெண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணுகிறோம். பூஜை போட்டு வேல் பூஜை போடுகிறோம். ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள் வேல் பூஜைக்கு. இந்த ஆண்டு அண்ணன் வள்ளியப்பண்ணன் வருவதாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த அடுத்த ஆகஸ்ட் பதினாலாம் தேதி எங்கள் வீட்டில் வேல் பூஜை. தம்பி பாலுக்கெல்லாம் தெரியும். அதனால் எல்லாரும் இருந்தீங்கன்னா ஆத்தங்குடியில் ஆகஸ்ட் பதினாலு வேல் பூஜை எங்கள் வீட்டில் நடக்குது, அவசியம் கலந்துங்க. இதே மாதிரி முருகன் நாங்கள் அமைப்பாக எல்லாமே வச்சுருக்கோம். அதாவது பர்மாவில் எங்களுக்கு பன்னெண்டாயிரம் ஏக்கர் நிலம் அதுலேருந்து போட்டாங்க. அது விட்டதுலேருந்து இப்போ நாங்கள் தனியாக வீட்டிலேருந்து எங்கள் இதில் செய்கிறோம். ஸோ இதே மாதிரி வேலை அலங்காரம் பண்ணி முருகனை எல்லாம் பண்ணி வேலெல்லாம் வச்சு பூஜை போடுறோம். ஐயா அந்த பூஜைக்கு வந்திருக்காங்க, கலந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இப்போவும் மீண்டும் கேட்டுக்கிறேன், ஆகஸ்ட் பதினாலாம் தேதி செய்து நகரத்தார்கள் அங்கே இருந்தீங்கன்னா ஆத்தங்குடிக்கு வேல் பூஜைக்கு வந்து கலந்துக்குங்க. மற்றும் இந்த சிறுவாபுரி பாத யாத்திரை குழு மேலும் மேலும் நல்ல இது எப்படி ஆரம்பித்தாங்கங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். அதாவது இந்த கட்டணம் கட்டுறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டாங்க, இந்த நிலை கொண்டாடுறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டாங்க, எல்லாமே ஆரம்பத்துலேருந்து நானும் கூட இருந்திருக்கேன் அவங்களோட. மேலும் என்னால் இன்னும் முடிந்த உதவிகளை இந்த சிறுவாபுரி முருகனுக்காக என்றும் செய்வேன் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
துணைத் தலைவர் சேகர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் உங்களிடத்திலே உரையாற்றுவார்.
நகரத்தார் விடுதியினுடைய வளர்ச்சி பணிக்கு எங்கள் கிராமத்தாரையும் என்னையும் அழைத்து சிறப்பித்த அனைத்து அறங்காவலர் உட்பட அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்து, அதே நேரத்தில் இந்த நகரத்தார் விடுதியானது அன்று முதல் இன்று வரை எங்களுடைய கிராமத்தினுடைய வளர்ச்சி பணிக்காக பல்வேறு பணிக்காக நாங்கள் என்ன சன்மானம் கொடுக்கிறோமோ அதை பெற்று எங்களுக்கு அந்த உதவி புரிந்தமைக்கு இரண்டாவது முறையாக நன்றியினை தெரிவித்து, இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆண்டு கொரோனா காலத்திற்கு பிறகு இந்த ஆண்டு மீண்டும் நகரத்தார் பாத யாத்திரை குழு மூலமாக காவடி எடுத்து வந்து முருகனுக்கு அந்த பால் காவடியை கொண்டு வந்து இன்னும் சிறப்பான முறையிலே செய்து தரவும், அதே நேரத்திலே மேன்மேலும் இன்னும் பல பக்தர்களுக்கு அதை மேலும் அவர்களை ஊக்குவித்து இந்த விழாவினை இன்னும் மிக சிறப்பாக நடத்தி தரவும், அதே நேரத்திலே இந்த கிராமத்தினுடைய உங்களுக்கே தெரியும், இன்றைக்கி வந்து ஒரு நேரத்தில் சிறுவாபுரினா நிறைய பேருக்கு தெரியாது. இன்றைக்கி உலகளவில் சிறுவாபுரி வளர்ந்துருக்குன்னா இதுக்கு காரணம் அந்த முருகன். இந்த இந்த முருகன் ஆலயத்தை இன்று சுற்றுலா ஸ்தலமாக ஆக்கி இன்று பல்வேறு பணி சிறப்புகள் நடைபெற இருப்பதால் உங்களுடைய ஒத்துழைப்பையும் அந்த நேரத்திலே நல்கி எங்கள் கிராமத்துடைய வளர்ச்சி பணிக்காகவும் உங்களது ஒத்துழைப்பு நல்குமாறு இந்த நேரத்திலே கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக இந்த கட்டிடத்தை மிகவும் அழகாக செம்மையாக கட்டித் தருவதற்கு தயாராக அமர்ந்துள்ள மாணிக்கண்ணன் அவர்களை உங்களிடையே உரையாற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
மேடையிலே வீற்றிருக்கும் அருளடியா ஐயா அவர்களுக்கும் வி என் செட்டி வள்ளியப்பன் அவர்களுக்கும் மற்றும் ஊர் பெரியவர்களுக்கும் எங்கள் ஊரை சேர்ந்த கீழசவல்பட்டி வள்ளியப்பன் அவர்களுக்கும் பூமிநாதன் அண்ணன் அவர்களுக்கும் முதலில் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது எல்லாரும் ஒரு ஒரு விஷயம் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, ஐயா அவர்கள் வந்து குலதெய்வ வழிபாடு எவ்வளோ முக்கியங்கிறதுக்கு சிறப்பாக சொன்னாங்க. நம்ம ஒருத்தர் கஷ்டம், ஒரு ஜோசியரை போய் பார்க்குறோம், ஒரு முக்கியமான பெரியவங்களை போய் பார்க்குறேன்னா நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை போய் கும்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. அது வந்து என்னுடைய வாழ்க்கையிலையும் அது வந்து நடந்திருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு விஷயம் சொன்னாங்க. இந்த சிறுவாபுரி, என்னுடைய ஈடுபாடு இந்த சிறுவாபுரியில் முப்பத்தி ஒரு வருஷமாக இருக்குது. நான் முதல் முதல்ல இங்கே ஒரு ஃபேக்ட்ரியில் எங்கள் அப்பா எங்கள் மாமனார் இன்னொருத்தர் சேர்ந்து ஆரம்பிச்சிருந்த ஃபேக்ட்ரியில் தான் நான் இன்சார்ஜாக இருந்தேன். முப்பத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது இந்த சிறுவாபுரி பாத யாத்திரையுடைய ரெண்டாவது வருஷம் எங்கள் ஃபேக்ட்ரி வழியாக வந்தப்போ நாங்கள் காலையில் உணவை கொடுக்கறத ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் சில காரணங்களுக்காக அந்த வழி மாறி வேறு ஆவடி வழியாக வந்துட்டாங்க. ஆனால் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் முப்பத்தி ஒரு வருஷமாக நான் அந்த தண்டலத்தில் சாப்பாடு போடுறத நான், எங்கள் மாமனார் சாத்தப்ப செட்டியார், சோலையப்பன் மூணு பேர் ஆரம்பித்தோம். இப்போவும் நான் அதை தொடர்ந்துக்கிட்டு இருக்கேன். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, சிறுவாபுரி முருகனுக்கு ஒரு பெரிய ஒரு ப பவர் இருக்குது. அது என்னென்னா, நான் படித்தது மெக்கானிக்கல் இன்ஜினியரு, நான் ஃபேக்ட்ரியில் இருந்தேன். என்னை வந்து நான் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் என்னுடைய சம சந்தர்ப்பத்தினால பில்டிங் கட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சி நான் பில்டிங் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் திடீர்னு எனக்கு பழனியில் டெண்டர் கிடச்சி, அது சில பிரச்சனைகள், அது இது அதை இப்போ இது இல்லை. அதுக்கப்புறம் அந்த பில்டிங்கை கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை. என்ன ரீசன்னா, பழனி சத்திரத்துக்கு போயிருந்தீங்கன்னா தெரியும், வாசல் வந்து ரோடு வந்து வெறும் பன்னெண்டு அடி, அதில் எப்படி பில்டிங் கட்டுவார்? எனக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தது வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. இங்கே நிறைய பேருக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் இது தெரியும். எனக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா ஃபிக்ஸ் பண்ணாங்க. அப்போ நான் முருகனை வேண்டிக்கிட்டு ஆரம்பித்தேன். இவங்கள மாதிரி பெரியவங்களுடைய அருளில் அது நல்லபடியாக ஒரு வருஷத்தில் பன்னெண்டு மாதத்தில் அதை கட்டி நிறைவு பண்ணி அதை வந்து அவங்களே வந்து அதுக்கு திறப்பதுக்கு வந்தாங்க. அதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் எனக்கு அடுத்து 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 எனக்கு வந்துருச்சு. நிறைய பில்டிங் பண்ணேன். இப்போ வந்து எனக்கு அதுக்கப்புறம் இப்போ காலஸ்திரியில் கொடுத்தாங்க. நிறைய ஊரில், தஞ்சாவூரில் பண்ணியிருக்கேன், சொக்கலிங்கம் புதூரில் பண்ணியிருக்கேன். இதை வந்து நான் லாப நோக்கத்தோடு பண்ணலை. என்னுடைய சொன்னாங்கல்ல, நகரத்தார் பிறந்தா அது ஒரு பெருமைன்னு, அந்த நகரத்தாருக்கு நான் செய்யக்கூடிய ஒரு சின்ன தொண்டாக நினச்சி இதை நான் பண்ணுறேன். மூணாவது பாயிண்ட்டு, நம்ம எப்படி சாமி கும்பிடணும், என்ன பண்ணணும்னு சொன்னாங்களே, இதெல்லாம் கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கிற தலைமுறைக்கு தெரியல. அதை கண்டிப்பாக நம்மளுடைய பசங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இடங்களில் வரும்போது கூட்டிகிட்டு வந்து எப்படி முறையாக சாமி கும்பிடணும், அங்கே போனப்போ எப்படி நடந்துக்கணும், குலதெய்வத்துக்கு கூட்டிகிட்டு போகணும், ஃபங்க்ஷனுக்கு கூட்டிகிட்டு போகணும், அது அருமையாக சொன்னாங்க. அதனால் எனக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. இந்த நேரத்தில் இன்னொன்று என்னென்னா, எங்கள் அத்தை, அதாவது நாச்சமையாச்சி சாத்தப்பன், அவங்க வந்து ஒரு ரூமுக்கு என்னோட இணைந்து இதுக்கு ஒரு ஸ்பான்சர் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு நன்றியை கூறி என்னுடைய பேச்சை முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைக்கி இங்கே வந்திருக்கிறதுல எங்களுடைய வெல்விஷர்ஸ் எப்போவுமே எங்களோட இருக்கவங்க நன்கொடை கொடுக்க விரும்புகிறாங்க. அதை ஐயா அனௌன்ஸ் பண்ணுவார்.
சாந்தா சாத்தப்பன் அவர்கள் ஒரு ரூமுக்கு தரதாக ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க இங்கே முன்னாடி வர மாதிரி கேட்டுக்கொள்ளணும். அடுத்து வந்து நெற்குப்பை வைரவன் அவர்கள் இன்னும் இன்னொரு ரூமுக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இப்பொழுது எல்லோர் முன்னிலையிலும் அவர்கள் முன்தொகை கொடுக்கிறார்கள். அடுத்து வந்து அடுத்து ஒரு அறைக்கு பிஆர் மீனாட்சி சுந்தரம் குடும்பத்தார்கள் எடுத்துக்கொள்வதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். சொக்கலிங்கம்புதூர் தட்சிணாமூர்த்தி அவர்கள் இந்த கட்டட நிதிக்காக லட்ச ரூபாய் அனுப்பியிருக்கிறார்கள். ஆமாம், கீழே செல்லுப்பட்டி ஜி வள்ளியப்பன் அவங்க வந்து அதாவது சில சில பேருக்கு வந்து பொருள் இருக்கும், மனசு இருக்காது, மனசு இருக்கும் பொருள் இருக்காது, ரெண்டு இருந்தால் ச செய்கிறதுக்குள்ள அனுக்கிரகம் இருக்காது. ஆனால் வள்ளியப்பனுக்கு எல்லாம் இருக்குது. அதாவது இது இப்போ நம்ம தகப்பனாரை வந்து உங்களுக்கு அதாவது அந்த அனுக்கிரகம் இருக்குங்கிறதுக்கு உங்களுக்கு உண்மையாக நடந்த நிகழ்ச்சி குன்றக்குடி அன்னதான மடத்தில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. மே பதினாலா பதிமூணா பதினாலு மே பதினாலாம் தேதி அங்கே அந்த கடைசி வெள்ளிக்கிழமையிலேருந்து ஐந்து நாள் மகேஸ்வர பூஜை நடக்கிறது வழக்கம். அந்த மகேஸ்வர பூஜைக்கு இவர்கள் தகப்பனாரும் தாயாரும் வருவாங்க. அன்றைக்கு நாங்கள் இந்த கும்பாபிஷேகத்திலே சாப்பாடு போடுவது சம்பந்தமாக கலந்து ஆலோசித்து கொண்டு இருக்கின்றோம் அந்த பூஜையில். அப்போ இவர்களும் இவருடைய தகப்பனாரும் அங்கே வந்து எங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி கும்பாபிஷேகம் வச்சுருக்கு வள்ளியப்பன் அப்படின்னு, நான் ஏதாவது செய்யணுமே அப்படின்னாங்க. நல்லா செய்யலாம், நீங்கள் சாப்பாடு, ஏன்னா பழனி பாத யாத்திரையிலே அந்த சிங்கமுனரில் இதுக்காக இடம் வாங்கி அவர்கள் வந்து அன்னதானம் செய்து கொண்டு இருக்கின்றார்கள் சிங்கமுனரில்.
அந்த இடம் கிடைச்சதெல்லாம் வந்து ரொம்ப அதிசயமான ஒரு நிகழ்ச்சி. இவர்கள் வந்து ஒரு மூன்று நான்கு வருஷம் வந்து இடம் அந்த சிங்கமுனரில் ஒரு நல்ல இடமா பார்த்து அன்னதானம் பண்ணுறதுக்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றார்கள், கிடைக்கல. அப்போ எங்கிட்ட வந்து சொன்னாங்க, சிங்கமுனரில் வந்து இடம் கிடைக்கல அப்படின்னா. நான் அந்த அருணகிரின்னு சொல்லி எம்எல்ஏ அவர் அவர் அவருக்கு நாங்கள் வந்து புறப்படுறதுக்கு முன்னால் அவர் எங்களுக்கு மரியாதை செய்வார், நாங்கள் அவர்களுக்கு மரியாதை செய்வோம். நான் அப்போ வள்ளியப்பங்கிட்ட சொன்னேன், கரெக்டாக காவடி புறப்படுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி என்னை வந்து பாருங்கள் அப்படின்னு சொன்னேன். சரின்னு வள்ளியப்பன் வந்தாங்க. வந்தோடனே அவர் அந்த எம்எல்ஏ அருணகிரி அவர் வந்தார். வந்தோடனே எங்களுக்கு மரியாதை பண்ணார். என்ன உங்கள் ஊரில் சாமிக்கு தர்மம் பண்ணுறதுக்கு இடம் கிடைக்கலையாம்ல, யார் சொன்னா அப்படின்னாரு. இந்த இவங்க தான் சொல்கிறாங்கன்னு. அடுத்த வருஷம் நான் இடம் வாங்கி கொடுக்குறேன், இவங்களை பாத யாத்திரை முடிஞ்சோன்னே என்னை வந்து பார்க்க சொல்லுங்கன்னு சொல்லி வாங்கி அந்த இடம் வாங்கி கொடுத்துட்டாரு. அடுத்த வருஷத்தில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது அந்த சிங்கமுனரி அவுட்டரில் அந்த இடம் வாங்கி கொடுத்து இப்போ அவர்கள் நடந்து கொண்டு இருக்கு. அந்த பாத யாத்திரையும் போது அந்த ப காவடி அந்த போ வருகின்ற நாளுக்கு முதல் நாள்லேருந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது உண்மையிலே நடந்த நிகழ்ச்சி. அதுக்கப்புறம் வந்து நான் சொன்னேன், நீங்கள் அங்கே அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இங்கேயும் நீங்கள் அன்னதானம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கி எங்கள் அப்பச்சிக்கு இப்போ ப மே பதினாலு பிறந்த நாள், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த இது கிடைச்சதில் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொண்டார்கள். இது வந்து என்ன அப்படின்னா, அன்றைக்கு தேதிக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு பதினாறு பேருக்கு மாத்திரம் சாப்பாடு போடுறதா முடிவுட்டு மற்றவர்களுக்கெல்லாம் வர்க்கலாம் போட்டு கொடுக்குறதுன்னு சொல்லி ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு சாப்பாடு தயார் பண்ணியாச்சு. சாப்பிட்றதுக்கு கூட்டம் வரல. மத்தியானம் காலையில் கும்பாபிஷேகம் பார்த்து எல்லோரும் போயிட்டாங்க. வள்ளியப்பன் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ஐயா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐநூறு அறநூறு பேருக்குள்ள சாப்பாடு தங்கி இருக்குது, என்ன பண்ணுறேன்னு தெரியல, அதுக்கெல்லாம் சாமி ஆளை அனுப்புவார்னு. ஒரு மூணு நாலு பஸ்ஸில் வந்து டூரிஸ்ட்டை வந்து இறங்கி எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிட்டாங்க. அந்த அன்னதானம் நடந்தது அன்றைக்கு. அந்த மாதிரி இப்போ இங்கேயும் வந்து நம்ம சிறுவாபுரி பாத யாத்திரையை முன்னிட்டு அன்றைக்கு ஆடிக்கிருத்தி அன்னைக்கு அவங்களுடைய சாப்பாடு தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து அந்த அந்த அனுகிரகங்கிறது உங்களுக்கு சொல்ல வரேன். அந்த நாங்கள் பேசி கொண்டிருக்கிற நேரத்திலே அவர்கள் வந்து அந்த அன்னைக்கு சாப்பாடு போடுற பலன் வந்து அவர்களுக்கு அந்த வாய்ப்பு அவர்களுக்கு கிடைத்தது. கும்பாபிஷேகத்துக்கு கும்பாபிஷேகத்துக்கு சாப்பாடு போடுற வாய்ப்பு யார் வேறு யார்கிட்டையும் சொல்லியிருந்தாலும் ஒத்துக்கிட்டு இருப்பாங்க, ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அந்த அந்த வாய்ப்பு அவருக்கு அனுகிரகம் இருக்குன்னு சொல்ல வந்தான்ல. பணம் இருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை, மனம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை, ரெண்டும் இருக்கிறவங்ககிட்ட சாமிக்கு செய்கிறதுக்கு அனுகிரகம் இருக்காது. அந்த மாதிரி நம்ம அந்த வாய்ப்பு நம்ம இவங்களுக்கும் உண்டு, நம்ம வள்ளியப்பன் அவர்களுக்கும் உண்டு. நான் சொல்கிற மாதிரி அவர்களுக்குள்ள அமைப்பு இவர்களுக்கும் இருக்குது. ஏன்னா அவங்க நிறைய இடங்கள்ல வந்து அந்த அதாவது மனசும் இருக்குது, வசதியும் இருக்குது, வாய்ப்பும் இருக்குது. ஆகையினால் அவர்கள் தகப்பனாரும் செஞ்சாங்க, இப்போ அதை தொடர்ந்து இவர்களும் செய்து வருகிறார்கள். ஆகையினால் இன்றைக்கு இந்த இப்போ இந்த பாத யாத்திரையினுடைய அந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நடக்கிறதுல அவர்களுடைய அன்னதானம் தான் இப்போ தொடர்ந்து சிறப்பாக நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. இப்போ அவர்கள் வந்து இந்த திருப்பணிக்கு ஒரு ஒரு அறைக்கு அவர்கள் ஒப்புக்கொண்டு இருக்கின்றார்கள்.
நன்றி. மாணிக்கண்ணன்ட்ட ஆறு லட்ச ரூபாய்க்கு உண்டான எம் சாண்டு ஜல்லி எல்லாம் என்னுடைய க்ரெஷர்லேருந்து சப்ளை பண்ணிடுறேன்.
ஆறு லட்ச ரூபாய்க்கு உண்டான மெட்டீரியல் சப்ளை பண்ணிடுறேன். நன்றி.
அதாவது இது வரைக்கும் வந்து டி சிவனேசன் என்ற ஐயப்பன் செட்டியார் சொக்கலிங்கம்புதூர் லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க, அனுப்பிச்சிருக்காங்க. திரு ஏஆர்எல் அருணாச்சலம் என்ற சந்துரு தேவகோட்டை அவர்கள் ஐயாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. திரு ஏஆர்எல் சுந்தரேசன் தேவகோட்டை அவர்கள் பத்தாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. திரு ஏஆர் கார்த்திக் தேவகோட்டை அவர்கள் ஐயாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. திரு மூ மூனா முருகப்பன் முருகப்பன் மிதிலைப்பட்டி அவர்கள் ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க.